நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 30 ஏக்கர் செம்மண் பூமி லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு சென்ட் இடத்தின் விலை 15,000 சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கரின் விலை 15 லட்சங்க. இந்த இடம் திருச்சி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ரோடு பேஸ்லேயே வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக திருச்சி மாவட்டமில் துவரங்குறிச்சிக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்கு. இது ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இது ஃபுல்லாக செம்மண் பூமிங்க. இந்த இடத்தை சுற்றிலும் விவசாய நிலங்களே அதிகம் இருக்குது. மொத்தமாக 30 ஏக்கர் இருக்குது. ஒரு சென்ட் இடத்தின் விலை 15,000ங்க. அதாவது ஒரு ஏக்கரின் விலை 15 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. அதிக அளவில் நிலம் வேணும், பட் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. ஒரு ஏக்கரே 15 லட்சம் தாங்க. மொத்தமாக 30 ஏக்கர் இருக்குது. இது எம்டி லேண்டுங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.